திருக்குறள் அதிகாரம் இருபத்து மூன்று ஈகை. வறியார்க் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. நள்ளாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே யுள. இன்னாது இரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப்புலி. பாத்தூண் மாறீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடை வயிற்றிழக்கும் வன்கணவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ருணல். சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈதல் இயையாக் கடை.